ஐயோ, அலாட்டாய்க்க அலாட்டாய்க்க.
எப்படி இருக்கு கடவுளை போண்டா?
வணக்கம் உறவுகளே, நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி பெருமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். நான் தான் கௌஷி, செந்தில் அண்ட் அகல்யன். இவங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்றாங்க தெரியுமா? கடலை வடையில இன்றைக்கு ஒரு போண்டா ட்ரை பண்ணினான், ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க எப்படி சாப்பிடுறோம் பாருங்க. It's my மையா. ஓகே, அது எப்படி செய்யறான்னு சொல்லி வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க.
3, 2, 1, go!
கடலைப்பருப்பு போண்டா செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இதை இப்போ நான் நல்லா தண்ணியில் கழுவி வச்சுட்டு ஊற வைக்க போகிறேன். கழுவிட்டு கடலைப்பருப்பு ஊறிட்டு இப்போ அந்த கடலைப்பருப்பை நல்லபடியாக அரைப்போம் நாங்கள். பாருங்க, கடலைப்பருப்பை நல்லா பசுந்து மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு போலுக்குள்ளே மாற்ற போகிறேன். இங்கால வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மிள, இஞ்சி. ஆல்ரெடி நான் பூடு இதுக்குள்ளேயே போட்டு அரைச்சிட்டேன், அதனால் பூடு போட இல்லை. இப்போ நான் இந்த போலுக்குள்ள இதை அப்படி மாற்ற போகிறேன். மாற்றிட்டேன். இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. தேவைக்களவான உப்பு, தேவைக்களவான உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி போடுறேன். ஏன்னா பருப்புண்டபடியாக கொஞ்சம் சாப்பிடக்குள்ள வயிற்று பிரச்சனை வரக்கூடாது, சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலையாண்டு பெருங்காயப்பொடி. இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா கையால் மிக்ஸ் பண்ண போகிறேன். இங்கால நான் ஆல்ரெடி எண்ணெய் காய வச்சிட்டேன். பாருங்க, மீடியம் இதில் வச்சு எண்ணெய் காய வச்சிருக்கிறேன். இந்த எடுத்து வச்ச மிச்ச வெங்காயத்தையும் போட்டேன், காணாமல் இருந்துச்சு. உப்பும் கொஞ்சம் காணாமல் இருந்தது. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். செத்தல் மிளகாய் போட விருப்பமானாக்களும் போடுங்க. நான் நகைகளுக்கு கொடுக்குறபடியாக உரைப்பு கொஞ்சம் குறைவாக போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எண்ணெய் கொதிச்சோன்னா போட்டு எடுக்க போகிறேன்.
என்ன பொழப்பு இது?
நான் ஒரு மெயின் விஷயத்தையே போட மறந்துட்டேனே, என்னென்றால் சின்ன சீரகம். சின்ன சீரகம் போட்டால் தான் நல்லா இருக்கும். அதையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இனி வடையை போட்டெடுப்போம். மா குழைச்சிட்டேன் பாருங்க. கடலை பருப்பு மா அரைச்ச கடலைப்பருப்பு அரைச்சது இப்போ போண்டாவா போட்டெடுக்க போகிறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னனா பாருங்கோ இப்படி போட்டுக்கிறேன். இப்ப திருப்பி திருப்பி விடுறேன். உங்களோட ஓ ஐயா, அம்மா செய்கிறேன், அம்மா செய்கிறேன். உங்களோட இஷ்டப்படி போடலாம். அப்படி என்றாலுமே இங்கே ஒரு ஆள் எனக்கு என்ன சட்டி ப்ளீஸ் ஐயா குட்டி.
தம்பி போங்க தம்பி.
வாவ், கலரை பாருங்க எப்படி வந்திருக்கேன்னு. இப்ப நான் இதை இறக்க போறேன். போண்டாண்டா பெருசு பெருசா இருக்கணும் இல்ல, சின்ன சின்ன போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தை பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடும். டீ டைமுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ், நல்ல ஒரு சாப்பாடு. டீ டைம் டீயோட போட்டு குடிக்க. இப்போ நான் ஒரு பிளெயின் டீ போட்டு தான் எனக்கு கொடுக்க போறேன். இறக்கிட்டு அடுத்த பச்சையும் போட்டு எடுப்போம். இருக்கு பாருங்க கலர். அடுத்த பச்சையும் போடுவோம். அடுத்த பச்சையும் போடுவோம். மலமலாண்டு ஒன்று கொடுத்து நான் டேஸ்ட் பண்ணி போட்டு இங்க திருப்பி வந்து நில்வடுக்குது. பாத்தீங்களா சின்ன பிள்ளையில எப்படி விரும்பி சாப்பிடணும்னு சொல்லி கையால் அப்படியே மலமலண்டு எடுத்து போடணும். நல்ல சத்தம் கடலை பருப்பு தான். ஒரு பட்ச் போட்டு அங்க பாருங்க காலி ஆயிட்டு. அடுத்த பட்ச் என்ன இறக்க இல்லை, அங்க சாப்பிடுறாங்க அடுத்தடுத்து. அப்படி ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே இந்த போண்டா. எப்படி இருக்கு கடவுளை போண்டா? நைஸா இருக்கா?
அட ஜம்மியா இருக்கா?
இங்கே ரெண்டு வாயும் பாருங்க.
ஜம்மி
போண்டா அப்படி சாப்பிடுறாங்கன்னு.
ஜம்மி
மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. சின்னாக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லா இருக்கும்.
ஸோ ஜம்மி இல்ல?
இன்னும் பருப்பு சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், பருப்பு போண்டாவை. ஓகே, இங்க பாருங்க, சத்தங்க ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்களும் மஸ்ட் ட்ரை பண்ணுங்க உங்களோட வீட்டுல. உங்களை நான் என்னோட வீடியோல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நான் Kaushi and all family. Thank you. Bye bye.